வணக்கம் நேயர்களே. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி ரசிகர்களின் நெஞ்சில் நீண்ட காலமாக இடம் பிடித்து வந்த Baakiyalakshmi serial கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடியது. இந்த தொடரில் குறிப்பாக கோபி கேரக்டர் நெகட்டிவ் ஆனாலும் தனது அழுத்தமான நடிப்பால் அனைவரையும் கவர்ந்தார். இதற்காகவே இந்த சீரியல் நீண்ட காலம் ரசிகர்களிடையே நிறைந்த வரவேற்பை பெற்றது. ஆனால் இப்போது கதை சற்று நெகிழ்ந்து விட்டதால் இந்த வாரத்துடன் இந்த சீரியல் முடிவுக்கு வருகிறது. இதைத் தொடர்ந்து புதிய தொடராக Thanam Baakiyam என்ற சீரியல் விருந்தாக வர இருக்கிறது. இதில் நீ நான் காதல் சீரியலால் பிரபலமான பிரேம், அதாவது ராகவ், ஹீரோவாக இணைந்திருக்கிறார். அவருடன் குணாலன் குமரேசனும் முக்கிய பாத்திரத்தில் நடிக்கிறார். இருவர் ஹீரோக்களோடு பிக் பாஸ் மற்றும் செல்லம்மா சீரியலின் அன்சிதா ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறார். மேலும் தமிழும் சரஸ்வதி சீரியலின் தர்சனாவும் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இரண்டு ஹீரோக்கள் இரண்டு ஹீரோயின்கள் என்பதால் Thanam Baakiyam என்பது இப்படத்தின் டைட்டிலாக வைக்கப்பட்டுள்ளது. இசையுடன் பார்வையாளர்களின் சிந்தனையையும் இணைக்கும் இந்த தொடரை ஹிட் தொடர்கள் இயக்கிய பிரவீன் இயக்குகிறார். இப்போது மக்களின் விருப்பமான மகாநதி சீரியலை இயக்கும் இவரின் புதிய முயற்சி இது. மேலும் குளோபல் வில்லேஜஸ் நிறுவனம் இந்த தொடரை தயாரிக்கிறது. Baakiyalakshmi முடிவுக்கு வருவதோடு புதிய பயணமாக Thanam Baakiyam தொடங்க இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.